இந்த ஆர்ச்சில் இருந்து அப்படி நேராக முப்பத்தி மூணு அடி ரோடு, அது நல்ல மணி ஸ்கூல். அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக முப்பத்தி மூணு அடி ரோடு. பிளாட் எல்லாமே உள்ள நார்த்து சவுத்து இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். திருப்பாலை எல்லாம் தார் ரோடு இது ஃபுல்லாக போட்டு நல்ல ஒரு அவுட்ரு ஏரியா. இது நம்ம ஓனாக வந்து அன்னை நம்ம ஃபேமிலியை போட்ட பிளாட்ஸ் எல்லாமே ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு மூணு சென்ட்டு மூன்றரை சென்ட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பிரிச்சிருக்காங்க. எல்லாம் சுற்றி வேறு எல்லாமே வீடு தான். அருமையான ஏரியா. இன்றைக்கி தான் ஓப்பனிங் வச்சுருந்தோம். ஸோ டோட்டலாக முப்பத்தி மூணு அடி ரோடு இது மெயினில். உள்ள சைட்லலாம் வந்து முப்பது அடி ரோடு போட்டு பக்காவாக பிரிச்சிருக்கு பிளாட்டு. வணக்கம், Sobha Builders and Land Promoters.